எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். Mahindra 475DI இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலை உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம டீம் உங்களுக்கு வாங்கி தருங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2012 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. Mahindra 475DI MKM இன்ஜினுங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச் வண்டி. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக் வருதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் கம்மியாக தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 10 பைசா, பேக் டயர் ஒரு 10 பைசா தாங்க இருக்கும். பேக் டயர் 13 சைஸ் பட்டனுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல engine condition, engine ground gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் அவைலபிள் இல்லைங்க. டாப்பும் ஹூக்கு பட்டும் அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் விவசாய உபகரணங்கள் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர்கள் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த 2012 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,75,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வண்டி மட்டும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.